வணக்கம். இது வந்து தேர்தல் ஆணையம் சம்பந்தப்பட்ட வீடியோ. நாம் அறிந்திருக்கிறபடி சமீபத்தில் ஒன்றிய அரசு தேர்தல் ஆணையம் சம்பந்தப்பட்ட ஒரு மசோதாவை தேசிய சட்டசபையான பாராளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தினாங்க. அதில் இருக்கக்கூடிய ரெண்டு அம்சங்களை தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஒன்று, நாம் தெரிந்து கொள்வதற்காக நான் இங்கே பகிர்ந்து கொள்கிறேன். ரெண்டாவது, விமர்சனத்துக்குள்ளான ஒரு பகுதி, அதை இங்கே நான் பகிர்ந்துக்கிறேன். தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, தலைமை தேர்தல் ஆணையரும் பிற தேர்தல் ஆணையர்களும் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு அந்த மசோதா சொல்கிறாங்க அப்படின்னா, இந்திய அரசினிடத்துல செயலாளர் பதவியோ அல்லது அதற்கு நிகரான பிற பதவிகளோ வகித்து கொண்டிருக்கக்கூடியவராக இருக்கலாம், அல்லது ஏற்கனவே செயலாளர் அல்லது அதற்கு நிகரான பதவியை வகித்தவராக இருக்கலாம். கூடவே கண்டிப்பாக அவர்கள் நேர்மையானவர்களாகவும் தேர்தல் நடத்தை மற்றும் மேலாண்மையில் அனுபவமும் அறிவும் கொண்டவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்ற அந்த மசோதா குறிப்பிடுகிறது. இந்த மசோதா ஒரு தேடுதல் குழுவையும் ஒரு தேர்வு குழுவையும் உருவாக்குகிறது. இதில் நம்ம தேர்வு குழுவுக்கு வருவோம். இந்த தேர்வு குழு தான் பெருவாரியாக விமர்சனத்திற்குள்ளான ஒரு பகுதி. தேர்தல் என்பது ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் ஆங்கிலத்தில் சொல்வது போல மிகச் சுதந்திரமாகவும் மிக நேர்த்தியாகவும் நேர்மையாகவும் பாரபட்சம் இல்லாமலும் கட்சி பேதம் இல்லாமலும் நடக்க வேண்டிய ஒன்று என்பதை நாம் அனைவரும் அறிவோம், ஏற்றுக்கொள்வோம், ஒத்துக்கொள்வோம். இந்த தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் பிற தேர்தல் ஆணையர்களை தேர்வு செய்கிற குழுவில் மூன்று பேர் இருப்பதாக இந்த மசோதா குறிப்பிடுகிறது. ஒருவர் பிரைம் மினிஸ்டர், பிரதம மந்திரி, ரெண்டாவது மக்களவை எதிர்க்கட்சி தலைவர், மூன்றாவது பிரதமர் நியமிக்கக்கூடிய மேலும் ஒரு ஒன்றிய கேபினட் அமைச்சர். இது ஏன் விமர்சனத்துக்குள்ளானதுங்கிறது உங்களுக்கு இப்போ புரியும். மூன்று பேர் கொண்ட குழுவில் இரண்டு பேர் ஆளும் கட்சியை சார்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். இப்பொழுது எப்படி கட்சி பேதமின்றி பாரபட்சமின்றி நேர்மையான முறையில் தேர்தல் நடக்கும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்? எப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிற தேர்தல் ஆணையர்கள் மேல் நாம் சொன்ன தகுதியின்படி இருப்பார்கள் என்று விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?